அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது இரத்த உறவுகளோடு நாம் இணங்கி உறவை பேணி வாழ்வதனுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய சிறப்பை குறித்து நாம் காண்போம். ஒத்த நபிமொழியில் நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், உறவானது அல்லாஹுடைய அரிசை பற்றி பிடித்து கொண்டு பாதுகாப்பை கேட்டுக்கொண்டு இருந்தது. அப்போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் பொறு என்று பொறுக்க சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் படைப்பை படைத்து முடித்ததற்கு பிறகு உறவினிடத்தில் கேட்டான், உனக்கு என்ன வேண்டுமோ இது அலா தர்லைன, நீ இதை விரும்பவில்லையா, பொருந்தி கொள்ளவில்லையா? அன் அசில மன் வசலக்கி வ அக்தஅ மன் கதஅக்கி, உறவே உன்னோடு உண்டான உறவை யாரெல்லாம் நல்ல முறையில் பேணி வாழ்கிறார்களோ அவர்களோடு என்னுடைய உறவு இருக்கும். யாரெல்லாம் உன்னோடு உண்டான உறவை துண்டித்து வாழ்கின்றார்களோ அவர்களோடு உண்டான உறவையும் நான் துண்டித்துக் கொள்கிறேன். இது இவ்வாறு தான் நடக்கும் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான் என்பதை ஹதீஸிலிருந்து பார்க்கிறோம். ஆக இந்த ஹதீஸிலிருந்து இது செயல் புகாரியில் 4830 ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸினுடைய முழுமையான ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், இஸ்லாம் உறவினரோடு சேர்ந்து வாழ்வதை எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. உறவை முறித்துக் கொள்வதை அறவே தடுக்கிறது. லா யத்ஹுலுல் ஜன்னத்த காத்திஉன், உறவை துண்டித்து வாழ்பவன் ஒருபோதும் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மேலும் உறவினரோடு சேர்ந்து வாழ்வதன் மூலியமாக வாழ்க்கையில் சுபிட்சம், வாழ்வாதாரம் பெருகுதல், உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுதல், மரணத்திற்கு பின் அவரை பற்றி பேசப்படுதல், நல்ல ஆரோக்கியமான பரம்பரை அவர் மூலியமாக உருவாகும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட திருப்தி, நேரம் பாதுகாக்கப்படுதல், சந்தோஷம், அமைதி, நிம்மதி போன்றவைகள் எல்லாவற்றையும் இந்த உறவை பேணுவது மூலியமாக அடைந்து கொள்கின்றார். அத்தகைய பாக்கியவான்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.